சூரியனார் கோயிலனையும் திருநாகேஸ்வரத்துல ராகவிய திருநல்லாறுல சனியூரையில குருவையெரும்பள்ளத்துல கேதவியன் சந்திரனையும் சந்திரனையாட்ல புதனையும் கஞ்சனூர்ல சுக்கரனையும் வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாயும் என்ன கோவில் பேரா சொல்லிட்டு இருக்கா ஒரு மனுஷனுக்கு ஏழரை சனி பிடிச்சா இத்தனை கோயிலையும் சுத்தி வந்தோம்னா அவனுக்கு பிடிச்ச கிரகமெல்லாம் போயிரு சொல்லுவாங்க ஆனா எனக்கு பிடிச்சதோ எட்டே முக்கா

நீ பேசுனா பேசு ஹலோ யார் பேசுறீங்க ஓவர் அண்ணாமலா பொம்பளை குரல் கேக்குறப்பா என் மருமகளா இருக்கு பேசு பேசு நான் ஆவர பேம் பேசுறேன் பசுபதி கிட்ட உங்க அப்பா பேசணுமா கொஞ்சம் போன் கொடுக்கறீங்க ஓவர் எனக்கு உங்க அப்பா பேசணுமா ஏய் அது ஒரு லூஸ் ஏப்பந்தத்து 22 வருஷம் ஆகுது இப்போ வந்தாலும் உயிரோட இருக்கான்னு சொல்லி இந்த ஆளே ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கா பேச முடியாது சொல்லி வெச்சிரு அவரே முடியாதுன்னு சொல்றாரு ஓவர் என்னங்க என்னங்க நான் பைத்தியம் கிடையாதுங்க உண்மையே தான் சொல்றேன்

ஆமா இப்பதானே அங்க இருந்த அதுக்குள்ள எப்படி அங்க வந்த அவங்க கண்ணா பாண்டு நாம தம்பி பூண்டு என்னங்கடா பூண்டு மிளகு பச்சை மிளகா வெங்காயம் என்று படுத்துறீங்களே என்ன எதுக்காக இங்க வந்த சாப்பிட வந்தயா டிபன சாப்பிட்டுட்டே 37 பி பஸ் பிடிச்சு கில்பாக் மெண்டல் ஹாஸ்பிடல்ல போய் நீ एडमिट ஆயிரற ஏயா இதே தான் வந்து சொன்னா அதே நீ சொல்றியே இல்ல ஃபோன் பண்ணி சொன்னாரே கொட்ட வேண்டியதை கொட்டிக்கிறே கட்ட வேண்டியதை நான் கட்டிக்கிறேன் ஆனா சீக்கிரம் கிளம்பிறோம் என்ன ஐயோ ஆமா உன்ன மாதிரி மொத்த எத்தனை பேர் தெரியுறீங்க எங்க குடும்பத்துல மொத்த 6 பேர் ஒரே மாதிரி இருப்போம் ஒரே மாதிரி தான் பேசுவோம்

உங்களுக்கு என்ன வேணும் அது வந்து இங்க ஆவுடைய யாரா இருக்காங்களா அந்த முதவி தர தாங்க இருக்குது ஓ தேங்க்யூ பாப்பா பசுபதி பா உக்கார் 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 நீங்க தான அது நான் தான்ப்பா ஆவுடைய பண் மீடியம் மீடியம் ஆவுது சோடியம் ஆவுது அடிக்கடி எதுக்கு என்ன கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்க நான் ஒண்ணே தொந்தரவு பண்ணல பாருங்க எங்க அப்பாவை பத்தி பேசின டென்ஷன் படுத்தாதீங்க எங்க அப்பன் சத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது அதான் எனக்கும் தெரியுமா தெரியுமா எப்படி உங்க அப்பா என்னையா சொன்னாரு